தமிழகத்தில் இருந்துதான் உரிமை குரல் பாராளுமன்றத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் ஒலிக்கிறது. அதற்கு காரணம் நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பிய நாற்பது எம்பிக்கள். முதல்வர் மு க ஸ்டாலின் என்று சொன்னால் பிரதமருக்கு தூக்கமே வரமாட்டேங்கிறது. அதான் இங்கே பிரச்சனையே. திமுகவை ஒழிக்க வேண்டும், திமுகவை ஒழிக்க வேண்டும், திமுகவை அழிக்க வேண்டும். இதுதான் அவங்களுடைய முழக்கமாக இருக்கு. இந்தியாவை வாழ வைக்க வேண்டும் என்று அவங்க முழங்கலை, இந்தியாவை வளப்படுத்த வேண்டும் என்று முழங்கலை, இந்தியாவை அறிவார்ந்த வல்லரசு இந்தியாவாக உருவாக்குவேன் என்று முழங்கலை, இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மதிப்பு கூட்டப்பட்ட வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவேன் என்று முழங்கலை, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒரு வளமான நிலைமைக்கு உயர்த்துவேன் என்று முழங்கலை. ஆனால் அழிக்க வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறார்கள். அங்கதான் கெட்டவர்களெல்லாம் ஒன்று சேரும் பொழுது நல்லவர்கள் ஒன்று சேர வேண்டுமா இல்லையா? அங்கதான் அப்ப நல்லவர்கள் ஒன்று சேர வேண்டிய நிலை இன்றைக்கு அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது. அதற்குத்தான் ஜனநாயக மீட்பு இயக்கம். அப்ப கற்றறிந்தவர்கள், படித்தவர்கள், நல்லவர்கள் ஒன்று சேர்ந்து மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கு தோ என்பதற்காக தோற்றுவிக்கப்பட்டதுதான் இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கம். அதை தோற்றுவித்தவர் ப்ரொஃபஸர் கருணானந்தன் சார் அவர்களும் இங்கே மேடையில் விற்றிருக்கக்கூடியவர்களும். இந்த இயக்கத்தை இந்த இயக்கத்தின் மூலமாக ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கொடுத்த குரல் யாருக்கு கேட்டதோ இல்லையோ, திரு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு கேட்டிருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு உங்களை நாங்கள் சந்தித்து உங்களுக்கு உங்கள் மூலமாக எங்களது குரல் ஒலிப்பதற்கு அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். அவருக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் சார். வணக்கம்.